எப்போ அவ என்ன இப்படி பண்றா? அவனை நிம்மதியா இருக்க விட மாட்டாளா அவ? நினைச்ச நேரத்துல ஓடி வரவா முடியும் என்று ஆத்திரப்பட்டு போனை வைத்தவள் நிஷா. சந்தியா சூசைட் அட்டன் பண்ணியிருக்கா. கிரிட்டிக்கல் கண்டிஷனில் ஹாஸ்பிட்டலில் இருக்கா. கண்ணாடியை வச்சு கையை அறுத்திருக்கா என்று விமலிடம் கூறினாள் நிஷா. வாட் நீ என்று அதிர்ந்தவன் தனது போனை எடுத்து சூர்யாவுக்கு ஃபோன் செய்து பேசினான். அவளை எதுக்காக தனியே விட்டீங்க? அவ மனநிலையை கொஞ்சம் யோசிச்சு பார்த்திருக்க வேண்டாமா? ஒன்னும் ஆகாது, நீ தைரியமா இரு, நான் கிளம்பி வரேன், டாக்டரிடம் பேசு என்று கூறிவிட்டு விமல் அமெரிக்கா போக தேவையானவற்றை தயார் செய்ய கவினை அழைக்கப் போக, பேபி பொறுமையாயிரு, நீ இந்த பிளேஸ்க்குள்ள வரக்கூடாது, உனக்கும் சந்தியாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்று தான் நம்ம பிளான் போயிட்டே இருக்கு என்று நிஷா கூற, ஆனால் என் அண்ணனுக்கும் எனக்கும் சம்பந்தம் இருக்கே, அவன் எப்படி துடிக்கிறான் தெரியுமா? எதுக்குத்தான் எல்லா பொண்ணுங்களும் இப்படி இருக்கீங்களோ என்று விமல் கோபத்தை நிஷாவிடம் காட்ட, சூர்யாவுக்கும் சந்தியாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்று தான் காட்டியிருக்கோம். அவசரப்பட்டு நீ எதையாச்சும் செய்து காரியத்தை கெடுத்து விடாதே, நான் பார்த்துக்கிறேன். I can manage, believe me baby என்று விமலை கட்டுக்குள் கொண்டு வந்தவள் கிருஷ்ணனுக்கு ஃபோன் போட்டாள். அவன் ஒரு கேஸில் பிஸியாக இருக்க, நிஷா என்னால் இப்போ வர முடியாது, கொஞ்சம் டைட்டா போயிட்டு இருக்கு, நீ கிளம்பி போ, என்ன ஹெல்ப்பா இருந்தாலும் ஃபோன் போடு, நான் ரெண்டு நாள்ல ஃப்ரீ ஆயிடுவேன், அப்புறம் நான் வந்து பார்த்துக்கிறேன் என்று கிருஷ்ணன் கூற, நான் தனியா எப்படி என்றாள் நிஷா குரலில் லேசாக பயத்தை காட்டிக்கொண்டு. இவளுக்கு அதெல்லாம் கிடையாது என்று விமலுக்கு தெரியும். கிருஷ்ணனும் அதை உணர்ந்தான் போல. என்னாச்சு பயப்படுற போல என்று கேட்டான். பயம் இல்ல, அங்கே போய் தனியா எப்படி மேனேஜ் பண்ணனுதான் என்றாள் நிஷா. அதான் சூர்யா இருக்காரே என்றான் கிருஷ்ணன். அதுதான் எனக்கு பயம். அங்கே போகவே மாட்டேன்னு சொன்னவரை கட்டாயப்படுத்தி அனுப்பி வச்சு இப்படி வம்புல மாட்டி வச்சுட்டேன்னு தான் கொஞ்சம் கில்ட்டியா இருக்கு. பேபி மாதிரி இல்ல அவரு, கொஞ்சம் முசுடு என்றாள் நிஷா. உன் பேபியை கூட்டிட்டு போன்னு சொல்லக்கூட வழியில்ல, இரண்டு பேருக்கும் பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு என்றான் கிருஷ்ணன். அதானே இப்போ டென்ஷனா இருக்கு. இப்போதான் நாங்க ரெண்டு பேரும் சமரசமானோம், அதுக்குள்ள இப்படி ஒரு நியூஸ் என்று நிஷா ஆத்தாமையுடன் கூற, ஓ மறுபடியும் சண்டை போட சேர்ந்தாச்சா, குட், அப்போ பிரச்சனை தீர்ந்துச்சு, நீங்க ரெண்டு பேரும் கிளம்பி போங்க. விமல் உன் கூட வந்தா உனக்கு எந்த வேலையும் இருக்காது, அவனே எல்லாத்தையும் பார்த்துப்பான் என்றான் கிருஷ்ணன். விமலை கூட அழைத்து போகத்தான் இத்தனை பேச்சு. அது வெற்றியாக முடிய இருவரும் கிளம்பி சென்றார்கள் அமெரிக்காவுக்கு. இவர்கள் அங்கே போய் சேருவதற்குள் சூர்யா எல்லாத்தையும் ஓரளவுக்கு சமாளித்து விட்டான். அபாய கட்டத்தை சந்தியா தாண்டிவிட அவன் சகஜமாகி விட்டான். இரண்டு நாளில் முடிந்துவிடும் என்று நினைத்த கிருஷ்ணன் வேலை ஒரு வாரம் இழுக்க இவர்களுக்கு அது சாதகமாக போனது. சந்தியா வீட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருந்தாள். பிரம்மை பிடித்தது போல் இருந்தவளை பார்த்து எல்லோருக்கும் கவலை. கண்ணீர் விடாமல் கொட்டி கொண்டிருக்க தன்னையே சுருக்கிக் கொண்டு அமர்ந்திருந்தவள், என்னை கொன்னுடுங்க ப்ளீஸ், நான் நான் என்றவள் தலையில் அடித்து அடித்து அழ விமல் பொறுமையை பறக்க விட்டு விட்டான். அவனுக்கு பெண்கள் அழுவதை பார்த்தாலே பிடிக்காது. இருபத்தொன்றாம் நூற்றாண்டின் புதுமை பெண்ணாக தன்னை காட்டிக்கொள்ளும் நிஷா அழும்போது அவனுக்கு கோபம் வரும். ஆனால் அவன் காதல் அதை வேறு விதமாக வெளிப்படுத்தும். ஆனால் சந்தியா விஷயத்துல அதெல்லாம் வராது.
ஏற்கனவே அவளை இவனுக்கு பிடிக்காது. தன் அண்ணனின் வாழ்க்கை மாறிய விதம் கண்டு, உனக்கு சாகணுமா? தாராளமா சாகு. உன்னை வச்சு எங்களால மேய்க்க முடியாது. ஆனா போகும்போது காதலிச்சு ஒருத்தன் வாழ்க்கையை கெடுத்தியே அவனையும் கூட்டிட்டு போ. இவன் எதுக்காக சும்மா பிணமா நடமாடிட்டு? இவனையும் சேர்த்து நீ கூட்டிட்டு போயிட்டா எல்லாம் சரியாயிடும். இவன் போயிட்டா என் வாழ்க்கையும் அப்படியே போயிடும். இங்க நிக்கிறா பாரு இவ இவ உனக்காக அவ கல்யாணத்தை வேண்டாமுன்னு தள்ளி வச்சுட்டே இருக்கா. அவ வேற யாரும் இல்லை, என் பொண்டாட்டி தான். கல்யாணம் முடிஞ்சாதான் பொண்டாட்டி என்ன? என்னை மனசிலும் என் உறவை கையிலும் தாங்கிட்டு இருக்கிறவ அவ உன்ன மாதிரி அரக்கி எல்லாம் கிடையாது. காதலிச்சவன் எப்படி போனா என்ன? நம்ம வாழ்க்கை தான் முக்கியம்னு நினைக்க. எனக்கு ஒண்ணுன்னா என் கூடவே வருவா. ஆக உன் வீணா போன பிடிவாதத்திற்கு மனசுமைக்கு நாலு பேரே பலி கொடுத்துடலாம் என்று விமல் ஆவேசமாக கத்த, பேபி பொறுமையா பேசு, சந்தியா பயப்படுறா பாரு, அவ வீக் கேரள், என்ன மாதிரி ஸ்ட்ராங் கிடையாது என்றாள் நிஷா. தம்பி வேதனை தாங்காமல் கத்திக் கொண்டிருக்கிறான் என்று சூர்யா அமைதியாக இருந்தான். அவன் அறிவானே தன் தம்பியை பற்றி. இவன் பழிவாங்க கிளம்ப வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டிய வயதில் தனக்கு பதிலாக தூக்கு மேடைக்கு கூட போக தயாராக இருந்தவன். அவனுக்கு பேச உரிமை இருக்கு என்று சூர்யா அமைதியாக இருந்தான். உங்களுக்கு புரியல நான் சொல்றது. நீங்க எல்லோரும் என் கஷ்டத்தை மேலோட்டமாக பாக்குறீங்க. நான் என் சூர்யாவுக்காக யோசிக்கிறேன். நான் களங்கப்பட்டவ, என் உடம்பு நாசமா போனது. இதோடு எப்படி வாழ்வேன் என் சூர்யாவுடன் என்று சந்தியா கேட்க, எனக்கு தேவை உன் உடம்பு இல்லை சந்தியா என்றான் சூர்யா இறுகிய குரலுடன். அது உங்க பெருந்தன்மை என்று சந்தியா கூற, காதலில் என்ன பெருந்தன்மை சிறுதன்மை என்றான் சூர்யா. நீங்க என்ன சொன்னாலும் என் முடிவு இதுதான். நீங்க வேற நல்ல பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருங்க. அழிஞ்சு போன என்னை விட்டுடுங்க. என்னால நீங்க பட்ட கஷ்டம் போதும் என்று சந்தியா கூறிக்கொண்டிருக்க, வேற நல்ல வாழ்க்கைன்னு எதை சொல்ற? தூக்கு மேடையா? அதுதான் உன் காதலனுக்காக தயாரா இருக்கு. நாலு பேரை துண்டு துண்டா வெட்டி போட்ட குற்றத்திற்காக என்ற குரல் கேட்க எல்லோருமே இடித்தலையில் வந்து விழுந்தது போல அதிர்ந்து சத்தம் வந்த திசையை பார்த்தார்கள். அங்கு கிருஷ்ணன் நின்று கொண்டிருந்தான். அவன் பார்த்து கொண்டிருந்த கேஸ் இதுதான். இன்றோடு முடிந்துவிடும் அந்த கேஸ். என்ன இவ்வளவு அதிர்ச்சி? நாலு கொலைகளை பண்ணிட்டு இப்படி அப்படி நாடகம் ஆடினா எல்லாம் மறைக்கப்பட்டு விடுமா? சில நேரம் அப்படி நடக்கலாம். ஆனால் என்னிடம் அது எப்படி நடக்கும் ஜேர்னலிஸ்ட் மேடம் என்று நிஷாவின் முன் வந்து நின்றான் கிருஷ்ணன். கிருஷ்ணன் சார் என்று நிஷா தொடங்கும் முன் குற்றமுள்ள நெஞ்சில் குறுகுறுப்பு இருக்கத்தான் செய்யும். இவங்க இதையெல்லாம் மறைத்தது மன்னிக்கப்பட்டு விடலாம். ஆனால் உங்களை மன்னிக்க முடியாது. நீங்க பத்திரிகை துறை தருமத்தை மீறி நடந்திருக்கீங்க என்று ஏசிபி கிருஷ்ணன் நிஷாவை குற்றம் சாட்ட, என்னை எதுக்காக கண்ட பயலுக மன்னிக்கணும்? மன்னிக்கிற அளவுக்கு நான் என்ன குற்றம் செய்தேன்? பத்திரிகை துறை தருமத்தை யாரு ஏற்படுத்தியது? உங்களைப் போல என்னைப் போல ஒரு மனுஷன். அதை காப்பாத்துறது பெருசா இல்ல ஒரு பொண்ணை நாலு மிருகம் சேர்ந்து வேட்டையாடியதை தட்டி கேட்கும் மனு தர்மம் பெருசா? சூர்யா செய்ததுதான் சரி. அவர் அப்படி செய்யலன்னா அவர் ஆம்பளைன்னு சொல்லியிருக்க முடியாது. பெத்த தாயுக்கு கூட காட்டிராத உடம்பை சூரிய ஒளி கூட பட்டிராத உடம்பை நாலு நாய்ங்க சேர்ந்து நாசம் செய்தது குற்றமில்லை. அதுகளை வேட்டையாடிய மனுஷனை நான் உங்க சட்டத்திடமிருந்து காப்பாற்ற நினைத்தது ஒரு குற்றமா? அது குற்றமா இருந்தா அதை எத்தனை தடவைனாலும் நான் செய்வேன். என்ன செய்திடுவீங்க? அரெஸ்ட் பண்ணுவீங்களா? பண்ணுங்க என்று நிஷா இரண்டு கைகளையும் நீட்டிக்கொண்டு நிற்க, உடனே விமல் நிஷாவின் கைகளை பிடித்து கீழே இறங்கினான். உங்களுக்கு தேவை நாலு பேரை கொன்ற குற்றவாளி, அது நான் தான். என்னை அரெஸ்ட் பண்ணுங்க என்று விமல் முன்னே வந்து நிற்க, எனக்கு கொலையாளி யாருன்னு தெரியுமே என்றான் கிருஷ்ணன் சூர்யாவை பார்த்தபடி. அது பிரச்சனை இல்ல. உங்களுக்கு தேவை சட்டத்துக்கு முன்னே நிறுத்த ஒரு குற்றவாளி. அது யாரா இருந்தா என்ன என்று விமல் கேட்டான். அதுவும் சரிதான். ஆனால் ஜேர்னலிஸ்ட் மேடம் அவங்க பேபி இல்லாம எப்படி இருப்பாங்க என்று கேட்கும்போது கிருஷ்ணன் முகத்தில் வஞ்சம் தெரிந்தது. நிஷா நீட்டப்பட்டிருந்த விமலின் கையையே பார்த்து கொண்டு நின்றாள். கிருஷ்ணன் முகத்தில் தெரிந்த வஞ்சம் விமலை சூடாக்கியது. என் பேபிக்கு தனிச்சு வாழத் தெரியும். அவளை சுற்றியிருக்கும் குள்ள நரிகளிடமிருந்து. அவ என்ன சொன்னா தெரியுமா? நீ அவ கூட பயணிச்ச சக பயணின்னு. அதுக்கு அர்த்தம் வழிபோக்கனை எந்த இடத்துல வைக்கணும்னு நிஷாவுக்கு தெரியும். நீ என்ன அரெஸ்ட் பண்ணு என்று விமல் நிமிர்ந்து நின்றான். நான் செய்த தப்புக்கு எதுக்காக நீ தண்டனை அனுபவிக்கணும்? செய்தது நான் தான். என்னை அரெஸ்ட் பண்ணுங்க என்று சூர்யா கையை நீட்ட, நீ சும்மா இரு, நான் எல்லாத்தையும் யோசிச்சு தான் பேசுறேன். நான் தண்டனையை ஏத்துக்க தயாரானது உனக்காக மட்டுமல்ல, அதோ இருக்கிறாளே அவளுக்காகவும் தான். நான் இல்லாட்டி கூட என் பேபி சமாளிச்சுப்பா. ஆனா நீ இல்லைன்னா அவ சமாளிச்சுக்க மாட்டா. இப்போ நீ அரெஸ்ட் ஆனா இவளுக்கு நடந்த கொடுமையெல்லாம் வெளியே வரும். நான் அரெஸ்ட் ஆனா எதையாவது சொல்லி சமாளிச்சுப்பேன். சந்தியாவை வெளியுலகத்துக்கு காட்டாம இங்கே கொண்டு வந்ததுக்கு காரணமே இதுதான். எனக்கு தெரியும் இப்படித்தான் நடக்கும்னு. நம்ம புத்திசாலியா இருந்தா ட்ரைனிங் ஆகி பதவிக்கு வந்திருக்க போலீஸ் அதிபுத்திசாலியா இருக்கத்தானே செய்வாங்க என்றான் விமல். சந்தியாவுக்கு நடந்த கொடுமை வெளியே தெரிய வரும் என்ற உண்மையில் சூர்யா குழப்பத்தில் நின்றுவிட, மறுபுறம் நிஷா விமலை பார்த்தபடியே கல்லாக அப்படியே நின்றாள். அவளின் பேபி அவளை திரும்பியே பார்க்கவில்லை. கிருஷ்ணன், கொஞ்ச நாள் முன்னாடி நீங்க இதை வந்திருக்கலாம். அப்போ என் பேபி என்னை தேடாம இருந்தா. இத்தனை நாள் நாங்க உங்கள்கிட்ட நாடகம் ஆடினோம். நீங்க அது தெரிஞ்சும் எங்களுக்கு சரிக்கு சமமா நடிச்சிட்டு இருந்தீங்க. நடிப்பு தான் என்னாலும் கொஞ்ச நாள் சேர்ந்தே டிராவல் பண்ணியிருக்கோம். அதை மனசுல வச்சு எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க. எங்க அண்ணன் செய்தது சரி, அது உங்களுக்கே தெரியும். ஆனா அதை எதுக்காக செய்தான்னு வெளிப்படையா எங்களால சொல்ல முடியாது. நீங்களும் அதை மறந்துட்டா நல்லா இருக்கும். என்ன நீங்க சைக்கோ கில்லருன்னு சொல்லிடுங்க என்று விமல் கூற, அது நிஷாவின் கையில இருக்கு என்றான் கிருஷ்ணன் நிஷாவை பார்த்து கொண்டு. உங்க எண்ணம் எனக்கு புரியுது. ஆனால் அது மட்டும் நடக்கவே நடக்காது. சைக்கோ கில்லருக்கு நாலு என்ன லக்கி நம்பரா என்ன? அது ஐந்தாக மாறாமல் இருக்க என் அண்ணன் அவன் காதலியை நாசம் செய்ததுக்காகத்தான் நாலு கொத்து புரோட்டா பார்சல் போட்டான்.
ஆனால் நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. என் பேபி மேலே உன் பார்வை தப்பா விழுந்தா கூட ஐந்தாவது பார்சலா உன்னை கட்டி விடுவேன் என்றான் விமல். அப்படியா என்று கிருஷ்ணன் சிரிக்க, கிருஷ்ணன் போதும் உங்க ஜோக். பேபி அவனுக்கு அந்த அளவுக்கு எல்லாம் தைரியம் கிடையாது. அவனுக்கு நீ அதிகபட்சம், நானே போதும் அவன் கண்ணை நோண்ட. இப்போ அது இல்ல பிரச்சனை. என்னை இப்படி தனியே விட்டுட்டு போறியே, ஏதோ ஒரு இடத்துல நம்ம மாட்டிப்போமுன்னு உனக்கு தெரிஞ்சுதானே இருந்திருக்கு. அதை ஏன் நீ என்கிட்ட சொல்லல? சொல்லியிருந்தா நாம முதல்ல போட்ட பிளான் படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த கடன்காரன் அரெஸ்ட் பண்ண வரும் வர சேர்த்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு சேர்ந்தே செத்து போயிருக்கலாமே. இப்படி நீ மட்டும் தனியா போறேன்னு சொல்றியே. நான் வேணா இந்த வீணா போனவனை கொன்னுட்டு உன் கூடவே வந்துடவா? ஆனா ஒரு கொலைக்கு தூக்கு தண்டனை தருவாங்களா என்றவள் கண்கள் கண்ணீரை கொட்ட, நிஷா என்றான் விமல். அழல போதுமா? அதுவா வருது. இப்போ நான் தனியா என்ன செய்வேன்? அம்மா தாலி மாதிரி ஏதாச்சும் வச்சிருக்கியா? இருந்தா குடும்மா. பேபி தாலி மட்டும் கட்டிட்டு போ, அதோட நான் வாழ்ந்திடுவேன். சந்தியா பார்த்தியா, உன்னை காப்பாத்த எத்தனை பேர் வாழ்க்கையை பணயம் வைத்தோம் என்று. அது தெரியாமல் சாக பார்த்தியே என்று பேசிக்கொண்டே போனவள், பேபி ஏதாச்சும் பண்ணு பேபி, கழுத்தில் செயின் போட்டிருக்கதானே, அதை கழற்றியாவது என் கழுத்தில் போடேன் என்று நிஷா படபடப்பாகிக் கொண்டே போனாள். நிஷா கண்ட்ரோல் ஆகு என்று விமல் அழுத்தமாக கூற, அது நிஷாவின் காதில் விழவே இல்லை. யோசிப்பது போல தனக்கு தானாகவே பேசிக் கொண்டிருந்தாள். பேபி நான் என்ன செய்வேன்? பேபி கண்ணா, நான் நீ இல்லாம தனியா எப்படி இருப்பேன்? பேபிமா என்றவள் அத்தனை நேரம் இருந்த துணிவை விட்டுவிட்டு தலையை பிடித்துக்கொண்டு சத்தமாக வாய்விட்டு அழத் தொடங்கினாள் நிஷா.